கடகராசியின் பிறப்பின் ரகசியம்.
கடகம் என்ற ஒரு ராசிக்கு நான் ஒரு பெயர் வைத்துள்ளேன். அதன் பெயர் சுமை தூக்கி. ஃபஸ்ட்டு அம்மா அப்பாவுக்காக ஓடி சம்பாதிப்பார், அப்புறம் கல்யாணம் பண்ணவர் மனைவிக்காக ஓடுவார், அப்புறம் குழந்தைங்களுக்காக ஓடுவார். ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் கடகத்துக்கு விதிக்கப்பட்ட விதி. கடக ராசியிலே பிறந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு கிராஸ் ஆனவங்களை கூட்டு பேசுங்க, அவன் சொல்லுவான் பாருங்க ஸ்டேட்மெண்ட். ரகசியத்தை காப்பது எப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. கடகம் வாழ்க்கை மாறணும்னா நான் சொல்ற வண்டியில ஏறுங்க, அந்த வண்டி உங்க ஊருக்கு எத்துமே விடும், எல்லாமே இருக்கும். அந்த சாவி மட்டும்தான் வேணும், அந்த கீ தான் வேணும். அந்த கீ யார்கிட்ட இருக்குன்னா
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சார்.
சாமி, கடகராசியின் பிறப்பின் ரகசியம்.
கடகராசி வெறும்னே பார்த்தோம், நம்ம ரிஷப ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் அஞ்சுல நீச்சம், ஆனால் பதினொன்னுல உச்சம்னு பார்த்தோம். இப்போ கடகராசிக்கு ராசிநாதன் அஞ்சுல, அதே அஞ்சுல நீச்சம், அதே பதினொன்னுல உச்சம். ரெண்டு பேரும் பாருங்க, ரிஷபத்துக்கும் கடகத்துக்கும் ராசிநாதன் அஞ்சுல நீச்சமாய் பதினொன்னுல உச்சமாவதை எதை சுட்டி காட்டுகிறது என்றால், கடகம் என்பது தன்னுடைய பாதகஸ்தானத்திலே ராசிநாதன் உச்சம். கடக ராசியில பிறந்தவங்களுக்கு பாதகஸ்தானத்துல பதினோராம் இடத்துல போய் சந்திரன் உச்சம் அடைகிறார். இதுதான் இங்க ஸ்பெஷலா நம்ம பார்க்கணும். ரிஷபத்துக்கும் கடகத்துக்கும் ராசிநாதன் அஞ்சுல நீச்சம், ரெண்டு பேருக்குமே பதினொன்னுல தான் உச்சமாகுது ராசிநாதன்னா அப்படின்றதுக்காக ஒரே பலன்கள் வராது. ஏனால் கடகத்துக்கு பாதகத்துல உச்சம் அப்படின்னு நம்ம கணக்கில் எடுக்கணும்.
ம், புரியுது. யாரும் ஜோதிடம் தெரியாட்டி கூட அதை பார்த்தாங்கன்னா எளிமையாக புரிஞ்சுக்குவாங்க.
புரியணும், கடைநிலை மக்களுக்கும் கடைகோடி மக்களுக்கும் எல்லாருக்கும் புரியணும்ட்டு பேசுறோம். கடகம் என்ற ஒரு ராசிக்கு நான் ஒரு பெயர் வைத்துள்ளேன். அதன் பெயர் சுமை தூக்கி. கடகத்தை மாதிரி ஒரு லோடு தூக்குற ஒரு ஆளை நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்பாடா அப்படின்னு ஒரு லோடு இறக்கி வைப்பார். அடுத்தது பையனோ பேரனோ மனைவியோ நண்பரோ ஒருத்தன் இன்னொருத்தன் தூக்கி வெயிட்ட வைப்பான். இது கடகத்துக்கு இயற்கையாகவே பொருந்தும். கடக ராசி பிறந்தவர்கள் இளம் வயதிலே சுமை தூக்கிகளாக மாறிடுவாங்க. பதினஞ்சு பதினாறு வயசுல ஓட ஆரம்பிச்சு தன்னுடைய பேரன் ஸ்கூல் பேர வரைக்கும் ஓடுவாங்க. எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான் இவன், ரொம்ப நல்லவனாயா அவன் தான் கடகம் சுமை தாங்கி. ஃபஸ்ட்டு அம்மா அப்பாவுக்காக ஓடி சம்பாதிப்பார், அப்புறம் கல்யாணம் பண்ணவர் மனைவிக்காக ஓடுவார், அப்புறம் குழந்தைங்களுக்காக ஓடுவார், அப்புறம் பேரனுங்களுக்காக ஓடுவார். ஐயா ஓட்டத்துக்கு எப்போ தான் ஏன் நிப்பாட்டுறது ரெஸ்ட்டு அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. உங்களுக்கு விஆர்எஸ்லாம் கிடையாது. நீங்கள் மாரத்தான் மாரி ஓடினே இருக்கணும். இது ஹண்ட்ரட் மீட்டர் ஓட்டம் கிடையாது, மாரத்தான் ஓட்டம். நீங்கள் ஓடுறது ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் கடகத்துக்கு விதிக்கப்பட்ட விதி.
ம் ம்
சரி சார், ராசிநாதனே பதினொன்னுல போயிட்டு பாதகத்தில் உச்சமடைகிறாரே சார் அப்படின்னா, வாலண்டியரா நீங்களே போய் நண்பருக்கு உதவி செய்கிறேன், லோன் வாங்கி தரேன், ஹெல்ப் பண்ணுறேன், கூட இருக்கிறவனை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களே போய் வாலண்டியரா ஒரு பிரச்சனையில மாட்டிப்பீங்கன்றது தான் கடகத்துக்கு நாம் சொல்லக்கூடிய பலன். கடகத்துக்கு லோன் வாங்கி தரேன் சைன் போடுறீங்களா, நீங்கள் தான் அந்த பணத்தை கட்டணும். கூட இருக்கிறவனை நல்லா பார்த்துக்கணும், வீடு கட்டுறான்ட்டு பத்து லட்சம் பணம் கொடுத்தீங்களா, பணம் வாங்கிக்கணும் வேலையை விட்டு நின்றுவான். கூட ஃப்ரெண்டுன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறீங்களா, அவன் தான் உங்களுக்கு முதல்ல ஆப்பு வைப்பான். ஏன்னா ராசிநாதன் பதினொன்னுல உச்சம், உங்களுக்கு நீங்களே பாதகத்தை விளைவித்துக் கொள்வீர்கள். கடக ராசியிலே பிறந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு கிராஸ் ஆனவங்களை கூட்டு பேசுங்க, அவன் சொல்லுவான் பாருங்க ஸ்டேட்மெண்ட்டு, யாரையும் நம்பக்கூடாது, எப்படி சேஃபாக இருக்கணும், எப்படி இந்த உலகத்தில் வாழணும். ஏன்னா எல்லா பாதகத்தையும் தனக்கு தானே அந்த கடகம் என்ன பண்ணியிருக்குன்னா அனுபவிச்சிடும், சுமை தூக்கி சார். அதன் பிறகுதான் லேட்டாக புரியும், அடடா இந்த உலகத்தில் இப்படி வாழ்ந்துருக்கணும் போலியே, நம்ம இப்படி மாற்றி வாழ்ந்துட்டோம், சரி இப்போ என்ன பண்ணலாம், சரி நம்ம தான் இப்படி வாழ்ந்துட்டோம், நம்ம பசங்களுக்காச்சும் இதை சொல்லித்தரலாம் அப்படின்ட்டு பசங்களுக்கு கைட் பண்ணும் இந்த கடகம். அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ராசி. நிச்சயமாக சொல்கிறேன் சார், கடகம் வந்து ஒரு கடவுள், நடமாடும் கடவுள். ஏன்னா சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சம் அடைகிறார். பாவம் பார்த்தே ஏமாந்து போகிறான். எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா சார்? இப்போது ஒரு மலைக்கு போகிறோம், நம்ம ரெண்டு பேரும் ஒரு வெள்ளையங்கிரி போகிறோம், நம்ம கூட ஒரு கேமராமேனும் வர்றாரு, அவர் நல்லா வெயிட்டு தூக்குறாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணணும், அவர்கிட்ட பேக் கொடுத்துருவோம், அவர் தான் கடகம். நம்ம ரெண்டு பேரும் பேக் கொடுத்ததை அவர் வாங்கினாரா? இப்போ மூணாவதா ஒருத்தவன் யாருன்னே தெரியாது, அன்னோன் பர்சனு, ஏய் இவன் நல்லா வெயிட்டு தாங்குவான் போல, அவனும் பேக் கட்டி கொடுத்துருவான். வேற வழியே இல்லாத பொதி சுமக்கும். கடகத்துக்கு பையனும் சரி பிள்ளையும் சரி மனைவியும் சரி எதனா ஒரு பெரிய பொறுப்பை வச்சுருவாங்க. வீடை வாங்கி கொடு, காரை வாங்கி கொடு, இடத்த வாங்கி கொடு, நினச்ச இடத்துல எனக்கு மாப்பிள்ளையை அமைச்சு கொடு, இந்த அமௌண்ட்டை எனக்கு இந்த மாதத்துக்குள்ளே நீ ரெடி பண்ணி கொடு, இந்த காலேஜில் எனக்கு சீட்டை வாங்கி கொடு, எனக்கு இந்த படிப்பு வேணும், இந்த மாப்பிள்ளை வேணும், இந்த லொக்கேஷனில் எனக்கு வீடு வேணும், இந்த நாட்டில் தான் நான் வேலை செய்யணும், எதெல்லாம் ஒன்று பெரிய மென்டல் டார்ச்சரை ஒரு சுமையே கடகத்து மேலே ஏற்படுத்தி வச்சுட்டு இவங்க ஜாலியாக சுற்றுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், கடகம் சுமை தூக்கி, அது தூக்கின்னு ஓடும், சுமையை தூக்கின்னு ஓடும். தன்னுடைய ராசிநாதன் பதினொன்னுல உச்சமாகிறார். உனக்கு நீயே பாதகத்தை விளைவிச்சுக்கிற, யாரும் வேணாம். கடகத்தை கெடுப்பதற்கு யாரும் தன்னை தானே கெடுத்துக் கொள்ளும். எல்லாருக்கும் நல்லது செஞ்சினேன், எவனுக்கெல்லாம் நீ நல்லது செஞ்சு அவன் எல்லாம் அவனுக்கு வச்சிருவான். அப்போ தனக்குத்தானே பாதகத்தில் உச்சமடைவது. நம்ம சுற்றி இருக்கிறவங்க கிட்ட சீக்கிரட் சொல்லக்கூடாது, நம்ம ப்ரைவேசியை வந்து ப்ரைவேசியாக வச்சுக்கணும். இதெல்லாம் கடகம் ஃபாலோ பண்ணணும். ராசிநாதன் அஞ்சிலே நீச்சம் அடைவது எதை குறிக்கிறது? நீ பாவம் பார்க்குற இடத்துல கேது உச்சமாகுது, அங்கே தான் உனக்கு ஞானமே கிடைக்க போகுது. ராசிநாதன் நீச்சம் அடைகிற இடம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், அந்த இடத்துல கேது உச்சமாகுது. நீ யாருக்கு பாவம் பார்த்து ஒரு உதவி செய்கிறியோ அங்கிருந்து நீ ஞானத்தை பெறுவாய். ஞானம் எப்படி கிடைக்கும்? அவன் ஏமாத்தினா தான் உனக்கு கிடைக்கும். நீ எங்க பாவம் பார்க்குற? எனக்கு ஒரு பத்து கோடி லோன் இருக்குது, சரி ஷூரிட்டி போடுவோம், கையெழுத்து போடு, அந்த பத்து கோடி நீ தான் கட்ட போற.
இது நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஃபேமிலி விஷயத்த சொல்லலாம், சொல்லு. அங்கேருந்து அவன் என்ன தருவான்? ஞானத்தை கொடுப்பான். கடகம்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக ப்ரைவசியாக இருக்கணும். சந்திரனுடைய வீடு சந்தோஷமாக இருக்கும்போது உண்மையெல்லாம் உளறிட்டு நாளைக்கு ஞானம் பிறந்துருச்சுன்ட்டு கவலைப்படுறதுல ஒரு புண்ணியமும் கிடையாது. ரகசியத்தை காப்பது எப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. கடகம் ப்ரெஷர் சார். கடகத்தை மாதிரி ஒரு ப்ரெஷர் யாருமே பார்க்க முடியாது. மண்டை வெடிச்சிடும் சில நேரத்தில், அப்படியே மண்டை வெடித்து செதறும். தீபாவளி வெடி கூட கொஞ்சம் பொறுமையாக தான் வெடிக்கும். கடகத்துக்கு ஆட்டோபாம் அணுகுண்டு மாரி அவ்வளோ ப்ரெஷரையும் தூக்கினேன் வெளியே காட்டாமல் சுற்றுவான் பாருங்களேன், அதுதான் ஹைலைட். அட வேற லெவல், நடமாடும் கடவுள் கடவுள். இந்த கடகம் என்ன பண்ணணும்னா, இவ்வளோ ப்ரெஷரை தூக்கின்னு சுற்றுறமே வாழ்க்கையில் சார், கடகத்துக்கு எல்லாமே இருக்குது. ஒரு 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 சின்ன ஒரு பாயிண்ட் கிடைச்சா போதும், அவங்க லைஃப்பில் பெரிய வெற்றி கிடைக்கும். எல்லாமே இருக்கும். அந்த சாவி மட்டும்தான் வேணும், அந்த கீ தான் வேணும். அந்த கீ யார்கிட்ட இருக்குன்னா குட்டப்பூர்த்தி சாய்பாபா கிட்ட இருக்கும்.
புட்டபர்த்தி.
ஆ குட்டப்பர்த்தி.
ம்.
இப்போது சில பேர் சார் அப்போ ஷீரடி சாய்பாபாவை சொல்லியிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல சார், டக்குன்னு குட்டப்பர்த்தி சொல்லிட்டீங்களே என்ன சார் அப்போல்லாம் தயவு செஞ்சு என்கிட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க. ஏன்னா நான் சண்டை போடுற அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டிட்டேன். என்னுடைய வீடியோஸ் மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆர்கியூமெண்ட்டு சண்டையாக மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி நான் என்ன ஸ்டேஜில் வந்துட்டேன்னா, என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வந்து நண்பர்கள் ஃபாலோவர்ஸ்லாம், சார் யாருன்னா எப்படின்னா போட்டேன், நீங்கள் ஏன் சார் உங்கள் எனர்ஜி வேஸ்ட் பண்ணுறீங்க, ஏன் கத்துறீங்க, கேட்குறவங்க கேட்குறாங்க, கேட்கலாம் போகிறாங்க, நீங்கள் சொல்லிட்டு வந்துருங்கன்னா நிறைய பேர். நேற்று கூட ஒருத்தவங்க பேசினாங்க, சண்டை போட்டு என்ன விரோதம் தான் ஆக போகுது, நீங்கள் சொல்கிற நல்லது அவங்களுக்கு புரிய போதா, உங்கள் பேச்சை கேட்கணுன்றோம், நீங்கள் சண்டை போட்டாலும் சரி அன்பாக சொன்னாலும் சரி கேட்குறவங்க கேட்க தான் போகிறான்ட்டு நிறைய பேர் என்கிட்ட பேசுறதுனால நானே இப்போ நிறைய ரீசெண்ட் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சண்டை போடுறதெல்லாம் இருக்காது, ரொம்ப குறைஞ்சிருக்கும். உள்ளுக்குள்ளே அந்நியன் இருக்கான், அதிகமாக வரமாட்டான் இப்போ, அதான் உண்மை. இப்போ அம்பியாக மாறின்னு இருக்கிறேன். அதனால் என்கிட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க. நம்பிக்கை இருக்குது என் வார்த்தையில் உங்களுக்கு உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுதுன்னா குட்டப்பூர்த்தி சாய்பாபாவை பிடிச்சிக்கிங்க. சார் அவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார் மணி சம்பா அதெல்லாம் என்கிட்ட தயவு செஞ்சு பேசாதீங்க. உங்கள் அளவுக்கு எனக்கு ஞானம் கிடையாது. எனக்கு இருக்கிற சிற்றறிவை வச்சு நான் சொல்கிறேன். வாழ்க்கை மாறணும்னா நான் சொல்கிற வண்டியில் ஏறுங்க, அந்த வண்டி உங்கள் ஊருக்கு எடுத்து போய் விடும். அந்த வண்டி வந்து பெயிண்ட் வந்து ரெட்டு கலரில் இருக்குது, ரெட்டு கலராக இருந்ததுன்னா ஊருக்கு போவாதா? இல்லை குட்டியர் டயர் போட்டிருந்தா தான் பஸ்ஸு ஓடுமா? இல்லை டிரைவர் ப்ளூ கலர் ஷர்ட் போட்டால் தான் வண்டி ஷார்ட் ஆகுமா? எதுவுமே கிடையாது. நீ பயணம் பண்ண வேண்டிய வண்டி எதுன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏறி உக்காந்துக்குங்க, நேராக போய் ஊரில் இறங்கிடுங்க. எதுக்கு பேசி டைம் வேஸ்ட்டு வாக்குவாதம் இருக்கிறது கொஞ்ச நாள் கண்ணை மூடி சார் இப்போ தான் நான் ஸ்கூல் படித்த மாதிரி இருக்குது. இன்னைக்கு பாருங்கள் எங்கேயோ வந்துட்டோம். இன்னும் கண்மூடி கண்ணு திறந்தா இன்னும் குழந்தை கல்யாணம் அது பேர பசங்க வரைக்கும் போயிடும். அப்புறம் கண் மூடி பார்த்தா அப்புறம் ஒரு அறுபது வயசு ஆகிடும். அவ்வளோ வேகமாக ஓடுது காலங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் குறை சொல்லி நாங்கள் குறை சொல்லி உங்களுக்கு ப்ரூவ் பண்ணின்னா ஒன்றும் இல்லை. நம்பிக்கை இருந்தால் குட்டப்பூர்த்தி சாய்பாபா கடகராசிக்காரங்க பிடிச்சி சார் பிடிச்சிக்கணும். எப்படி சார் பிடிச்சிக்கணும்?
ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணுங்க முடிஞ்சால். ஏன்னா அவருடைய டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியாது. ஒரு வாட்டி நிச்சயமாக அவருடைய ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நான் பேசுகிறேன். சகுனம் நிமித்தம் காரணமாக நான் குட்டப்பூர்த்தியை பற்றி பேசுகிறேன். நான் போகாத ஊர், பேசாத ஊர், தெரியாததை பற்றி எங்கேயுமே வீடியோவில் பேச மாட்டேன். குட்டப்பூர்த்தி ஐயாவை நான், அதாவது அவருடைய டிவோட்டி சரணாகதியாக அவர் எங்கே இருந்தாரோ அந்த இடத்தோடைய நபருக்கும் எனக்கும் தொடர்பு உண்டு. அதனால் நான் பேசுகிறேன். ஐயா எங்கே இருக்காரோ, இருந்தாரோ, எங்கே வாழ்ந்தாரோ, யார் கூட கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணாரோ அவங்க எனக்கு கான்டாக்டில் இருக்காங்க. அதனால் நான் பேசுகிறேன். வேற ஒன்றும் என்கிட்ட ஃபோனில் பேசுனாங்க, அதை நீங்கள் பார்த்தீங்க.
அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினாங்க உங்ககிட்ட. ம் அதனால புட்டபர்த்தி சாய்பாபா நம்ம சொல்கிறோம்.
அதனால் குட்டப்பருத்தி சாய்பாபா பற்றி பேசுகிறேன். கடகராசின்னு வரும்போது குட்டப்பருத்தி சாய்பாபாவுடைய ஆத்மாத்ம பக்தர், அவங்க வீட்டில் தான் குட்டப்பருத்தி இருந்தார். அதான் உண்மையும் கூட இருக்கார், இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு தான் சொல்லுவேன், ராகவேந்திரர் மாதிரி. அதனால் குட்டப்பூர்த்தியை பற்றி பேசினா முடிஞ்சாலும் ஆந்திராவில் அனந்தபூர்ன்ற ஊரில் குட்டப்பூர்த்தி இருக்காராம், ஐயா இருக்கார், போய் பாருங்க. இல்லைன்னா ஒரு திருவுருவப்படத்தை வாங்கி வச்சு வணங்குங்க, இல்லை ஆத்மார்த்தமாக வணங்குங்க,
செல்ஃபோன் ஸ்க்ரீன் சேவர் கொஞ்ச நாள் வச்சிருந்தா கூட உங்களுக்கு தெரிஞ்சிடும் ரிசல்ட்டு.
தெரிஞ்சிடும். இல்லைன்னா ஒயிட் ஃபீல்டு பெங்களூரில் ஐயாவுடைய ஆசிரமம் இருக்குது, தயவு செஞ்சு அதுக்காச்சும் கடகத்தில் பிறந்தவர்கள் போங்க, போய் வெயிட்டை இறக்கி வச்சுட்டு வாங்க. வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கு அந்த பலு இருக்குல்ல, தூக்கிட்டு ஓடுறீங்கள, அந்த பலுவை அங்கே போய் இறக்குங்க. ஐயா குட்டப்பூர்த்தி ஐயா கிட்ட போயிட்டு வருவது நிறைய அதிசயங்கள் நடக்கும். அவரை பற்றி சிறிய வயசுல நான் நிறைய தெரிஞ்சிருக்கேன். மிஸ்மேரிசம் பண்ணுவார், டக்குன்னு அப்படியே விபூதி ஓர வைப்பார், குங்குமத்தை ஓர வைப்பார்லாம் படிச்சிருக்கோம். ஆனால் அவரை பற்றி நான் பேசணும்னு எந்த என் லைஃப்பில் நினச்சி கூட நான் பார்த்ததில்லை. நான் என் வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில், முருகன் கோயில், அம்பாள் கோயில் இப்படி தான் பேசுவேன், ப்ராக்டிக்கலாக பேசுவேன், லைஃப்பில் மாத்திர ஸ்டைலில். குட்டப்பூர்த்தி ஐயாவை பற்றி நான் பேசுவேன்னு கனவுல கூட நான் நினச்சதில்லை. ஆனால் இன்றைக்கி இயற்கை என்னை பேச வைக்கிது. ஆனால் இன்றைக்கி நான் பேசணுன்றதுக்காக தான் அன்றைக்கி அவங்கள நான் சந்திச்சிருக்கேன் போல.
ம்
இந்த இயற்கை எவ்வளோ கால்குலேஷன் போட்டிருக்கு பாரு.
மிதுனத்துக்கும் ஒரு சித்தர் சொன்னீங்க, வாழும் சித்தர். இவங்களுக்கும் புட்டபர்த்தி சாய்பாபா வந்திருக்காரு.
எப்படியோ பெரிய லெவலில் இந்த இயற்கை நம்ம கூட ட்ராவல் ஆகுதுன்றத செகண்டுக்கு செகண்டுக்கு நம்மளுக்கு ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஐயா குட்டப்பூர்த்தியை போய் பார்த்துட்டு இந்த கடகராசி என்பர்கள் வரும்பொழுது இவர்களுடைய சுமை ஆயிரம் கிலோ தூக்குறீங்களா, தொள்ளாயிரம் கிலோ இறக்கி வச்சுருவீங்க. நூறு கிலோன்றது உங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை. ஆயிரம் கிலோ சுமக்க தெரிந்தவனுக்கு நூறு கிலோன்றது வெயிட்டே இல்லை. அந்த சுமையை அப்படியே வாங்கி வச்சுப்பார் இறைவன். ஒரு சின்ன ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட், என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன தெரியுமா? தயவு செய்து நீங்கள் ஐயா ஷீரடி பாபாவை பற்றி பேசியிருக்கலாமே அப்படிலாம் கேட்காதீங்க. சகுனத்திற்கும் நிமித்தத்திற்கும் பவர் ரொம்ப ஜாஸ்தி சார். கரண்ட்டு ஏசி டிசின்னு ரெண்டு இருக்குது. ட்ரிபிள் இ இசிஇ படித்தவங்களுக்கு தெரியும். இப்போ ரயில்வே கரண்ட்டுக்கு ஒரு பவர் இருக்குது, நெய்வேலி கம்பத்து கரண்ட்டுக்கு ஒரு பவர் இருக்குது. போய் தொட்டா அடிக்கும் ஷாக்கு, சில கரண்ட்டு கிட்ட போனாலே தூக்கி அடிக்கும்.
புரியுதுங்களா? அதனால் இங்கே சுவாமிக்குள்ள மகான்களுக்குள்ள பிரிவுகளை ஏற்படுத்துவது நம்மளுடைய நோக்கம் அல்ல. இந்த இயற்கை என்ன சொல்லுதோ அந்த வேலையை நான் செய்கிறேன். இப்போ நான் ஒரு ஓட்டுநர்னா என் ஓனர் இந்த ஊருக்கு போனால் அங்கே வண்டி ஓட்டினா தான் என் வேலை. வேலைக்காரன் நான். இயற்கைக்கு நான் ஒரு வேலைக்காரன். இயற்கை என்ன சொல்லுதோ அதை மக்களுக்கு சொல்லணும், அவ்வளோதான். ஒரு ஆளுநர் மாரி, இடைப்பாளம் மாரி சொல்ல சொன்னாங்க. குட்டப்பருத்தியை பற்றி நான் சொல்லிட்டேன். உங்களுக்கும் குட்டப்பருத்திக்கும் இருக்கிறது சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறது மட்டும் தான் என் வேலை. நீங்கள் என்கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணுறது வேஸ்ட் ஆஃப் டைம், அவ்வளோதான். இது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா குட்டப்பருத்தி ஐயாவை பிடிச்சிப்பீங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருப்பது. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன் சார். ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே இருக்கும் குட்டப்பருத்தி ஐயாவுடைய படம். நான் நின்று பார்த்துட்ருக்கேன். எங்கே திரும்பினாலும் அவர் கண் பார்வை நம்ம மேலே படுற மாதிரி இருக்குது. கேட்டேன்னா எங்கே திரும்பினாலும் படம், ஐயாவுடைய கண் பார்வையே அப்படி தான். நாங்கள் ஆனால் அப்போ கூட எனக்கு தெரியாது ஐயா பற்றி ரெண்டு நாளைக்கு அப்புறம் நான் பேச போகிறேன் தெரிஞ்சிருந்தா ஃபுல் டீட்டெயில் வாங்கிட்டு வந்திருப்பேன். ஆனால் இன்னைக்கு பேச போகிறோன்றத இயற்கை அன்றைக்கே சொல்லியிருக்கு. அதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மதிநுட்பம் எனக்கு இல்லாத போச்சு. அது இப்போ யோசிக்கிறேன். இயற்கை நம்மளை சுற்றி நடக்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கு முன்னாடி எவ்வளோ காரணங்களை வச்சுருக்குன்னு. அதனால் குட்டப்பூர்த்தி ஐயாவை பிடிச்சிக்கிங்க கடகராசி என்பர்களே. உங்களுடைய சுமையை போய் இறக்கி வச்சுட்டு வந்துடும்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
கூட ட்ராவல் ஆவார் ஐயா, ட்ராவல் ஆவார். அதான் உண்மை.
நிச்சயமா சார், நிச்சயமா.
அவர் எப்படி பல அதிசயங்களை பண்ணாரோ உங்கள் வாழ்க்கையிலையும் அதிசயங்கள் நடக்க போகுது.
அருமை.
இப்போ கடகராசிக்கு எல்லாருமே அதிசயம் தான் நடக்கணும். ஏன்னா எல்லாமே இருக்குது. ஒரு சின்ன விஷயம் நடந்தால் அவங்க லைஃப்பில் பெரிய success. அந்த சின்ன ஒரு சாவியை ஐயா கிட்டேருந்து வாங்கிக்கோங்க.
நிச்சயமா சார், நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க சார்.
சுகமே சொல்லுங்க.